சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு அவசர செய்தியாக உன்னிடம் நான் பேச வந்தேன். அவசரமாக பேச வந்த என்னை தவறவிட்டு விடாதே என் குழந்தையே. இது மிகவும் முக்கியமான செய்தி. இந்த செய்தியை நீ கேட்டே ஆக வேண்டும். இறுதி வரை பொறுமையாக கேள், அப்பொழுது உனக்கே புரிய வரும் என்னவென்று. நான் சொல்லும் இந்த நேரத்தில் ஒரு செய்தி உன்னிடம் வரப்போகிறது. அதுவும் முக்கியமான ஒரு செய்தி. அது யாரிடத்திலிருந்து வரப்போகிறது, எதற்காக வரப்போகிறது என்பதை பற்றி உன்னிடம் நான் பேசப் போகின்றேன். நீ எங்கு இருக்கிறாய் என்று இது நாள் வரை தெரியாத உன் துணை இன்று எங்கு இருக்கிறாய் என்று உன்னை தேடி தேடி ஒரு செய்தியை உன்னிடம் சொல்லப் போகிறார். நீ எங்கே இருக்கிறாய் என்று பல பேரிடம் விசாரித்து உன்னை அழைத்து உன்னிடம் ஒரு செய்தி சொல்ல அலைந்து திரிந்து போகிறார். இதனால் வரை உன்னை அலட்சியமாக நினைத்து உன்னை ஒரு உயிர் என்று கூட பாராமல் எங்கு இருந்தாலும் சரி என்று நேருக்கு நேர் உன் முகத்தை பார்த்தால் கூட உன் முகத்தை திருப்பிக் கொண்டு சென்ற உன் துணை இன்று இரவு நீ எங்கு இருக்கிறாய் என்று உன் அலைபேசியை தேடியும் அலைந்து திரிந்து உன்னை தேடியும் உன்னை கண்டுபிடித்து உன்னிடம் ஒரு செய்தி சொல்ல காத்திருக்கிறார். இப்படி உன்னை தேடி உன்னிடம் ஒரு செய்தி சொல்ல வேண்டும் என்றால் அது எத்தனை அவசியமான செய்தியாக இருக்க வேண்டும், எத்தனை அவசரமான செய்தியாக இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள் என்று நான் சொல்லும் மணியில் இருந்து இது கட்டாயம் நடந்தே தீரும். இது யார் தடுத்தாலும் நிற்காது. இது நடந்தே தீர வேண்டும் என்ற தலையில் எழுதியுள்ளது. இந்த தலையெழுத்தை யாராலும் மாற்ற முடியாது அல்லவா? அதனால்தான் உன் துணையை இப்போது இங்கு எங்கு இருக்கிறாய் என்று இந்த நேரத்தில் உன்னை தேடி அலைந்து கொண்டார். இதை முன்கூட்டியேயே உன்னிடம் நான் ஏன் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் தெரியுமா? அவசர செய்தியாக வந்தால் நீ பதற்றம் அடையக்கூடாது என்றும் உன் மனம் பதற்றம் அடையக்கூடாது என்பதற்காகத்தான் உன் சாயப்பா முன்பே வந்து இந்த செய்தியை இந்த நேரத்தில் வரப்போகிறது என்று உன்னிடம் இப்போது நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். தேவைக்காக பயன்படுத்தும் மனிதர்கள் அவர்கள். அதனால் அவர்கள் இல்லத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்கப் போகிறது. அவசர நிகழ்வு நடக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் இன்று உன்னை அழைத்து போக வருகிறார்கள். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பது புரிகிறதா? தேவைக்காக பயன்படுத்தும் அந்த நபர்கள் இன்று அழைக்கும் போது இன்று நீ சொல்வது நல்லதா கெட்டதா என்று என்னிடம் நீ கேட்டால் நீ சொல்வதுதான் நல்லது என்று நான் சொல்வேன்.
ஏன் தெரியுமா? தேவைக்காக அவர்கள் பயன்படுத்தினாலும் அந்த இடத்தில் நிற்க வேண்டிய கடமை உனக்கு இருக்கிறது. நீ சென்று உன் கடமைகளை முடித்துவிட்டு நீ வந்துவிடு. பிறகு உன் துணை உன்னை தேடி மீண்டும் உன்னிடம் வருவார். ஏன் தெரியுமா? இத்தனை காலம் உன்னை தள்ளி வைத்து வேடிக்கை பார்த்தாலும் நான் அழைத்தவுடன் உன் துணை வந்து விட்டாய் என்று உன் மீது அன்பும் பாசமும் வந்துவிடும். பிறகு நீ இருக்கும் இடத்திற்கு உன் துணை உன்னை தேடி வருவார். இன்று உன்னை தேடி அலைந்து உன்னை பார்த்து அழைத்தால் இன்று சென்றுவிடு. என் குழந்தையே, எது நடந்தாலும் உன் நன்மைக்காகத்தான் நடக்கும் என்று நான் சொன்னேன் அல்லவா? இப்போது உன் துணையும் இல்லத்திலிருந்து இந்த நேரத்தில் நடப்பது உன் வாழ்க்கையின் நன்மைக்காகத்தான் என்று நினைத்துக்கொள். உன் சாயப்பா எது செய்தாலும் உன் நன்மைக்காகத்தான் செய்வேன் என்று நம்பு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.